அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Long video நேற்று மத்தியானத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நேற்று காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வீடு வாசல்லாம் வந்து சுத்தம் பண்ணியாச்சு. முத நாள் வந்து நான் முருகருக்கு வந்து ஏற்றின விளக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு முருகனுடைய ஃபோட்டோ இதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கும் அது மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. ரொம்ப எளிமையான வழிகள் செஞ்சாலே போதும், நம்ம வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும். நிறைய வந்து நம்ம மைண்டே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ஃபோட்டோ, சாமி ரூம்லாம் துடைக்கிறதுக்கு, நிலைவாசல் துடைக்கிறதுக்கு, நிலை கதவு துடைக்கிறதுக்கு இந்த பன்னீர் மற்றும் அந்த பன்னீர் essence உ இல்லை வந்து ரோஜா இதழ் essence உ அப்படின்னு சொல்லி விற்கும். எசன்ஸ்னே கேட்டால் விற்கும். இது ரொம்ப சின்ன சைஸ்லேயும் இருக்குது, இது 30 ரூபா 40 ரூபாயிலையும் இருக்குது. இந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து அந்த சிலைகளை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிடுவோம். ஆனால் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவ்வளோவா வந்து தொடச்சிட்டு மட்டும் தான் விடுவோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பன்னீரும் இந்த வந்து எசன்ஸும் சேர்த்து நம்ம துடைக்கும் போது ரொம்பவே வந்து பூஜா ரூமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நறுமணமாக இருக்கும். இது வந்து சிறந்த உதாரணமாக நான் சொல்லுவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே எங்கள் வீட்டுக்கார்ட்ட இது மாதிரிலாம் சொல்லலை, யாருமே வந்து எதுவுமே நாங்கள் வந்து பெருசாக எதுவும் சொல்லிக்கல, இந்த மாதிரி செஞ்சேன் அப்படிலாம் நான் பேசவே இல்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து நுழையும் போதே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடு ரொம்ப வாசமாக இருக்குது, ரொம்ப நறுமணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அந்த வாசம் வந்து நைட்டு நம்ம சாப்பிட்ற வரைக்குமே ரொம்ப வந்து அவங்க மைண்டில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ வெளியில் வந்து வேலைக்கு போகிற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது அதிகமாக நம்ம இருக்கிற இடம் வந்து வீடு தான் ரெஸ்ட் எடுக்கிறது, நமக்கு நிம்மதி தரக்கூடிய இடமா இருக்கணும் வீடு அப்படிங்கிறது. ஸோ அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நறுமணமாகவும் ரொம்ப ஒரு பாசிட்டிவாக ஒரு எனர்ஜெட்டிக்காக வீட்டில் இருக்கவங்களாம் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும்போது அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கன்னி தீப வழிபாடுக்காக வாங்கின essence வந்து இருந்தது. அப்புறம் தோணுச்சு இந்த essence வந்து வச்சுட்டே இருந்தால் நமக்கு வீணாக தான் போகும், அதனால வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம விளக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு, ஃபோட்டோ துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம். நிலைவாசல்ல வந்து மகாலட்சுமி அஷ்டலட்சுமி தாயார் இருக்காங்க. அதே மாதிரி நிலைக்கதவுல குலதெய்வம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வாசனையான விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம காவல் தெய்வங்களான இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த வாசனை திரவியங்கள்லாம். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது வாசல்லேருந்து உள்ள வருவங்களுக்கு ரொம்ப அந்த மனது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்று அப்படிதான் வந்து எனக்குமே இருந்துச்சு. இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வழக்கம் போல் நேற்று வளர்பிறை சதுர்த்தி, அதனால சாயங்காலம் தான் நான் பூஜை பண்ணேன். காலையிலேருந்து கிளீனிங் ஒர்க்கு தான் ரொம்ப பொறுமையாக ஒரு ஸ்லோவாக வந்து பண்ணிட்டு இருந்தேன். எனக்கே தெரிஞ்சுது, ஏன்னா ரொம்ப திருப்தியாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டும் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது எனக்கு பூஜை பண்ணி முடிக்கும் போது. எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் குலதெய்வ விளக்கு, வாசல்ல நிலைவாசல் தீபம், அப்புறம் வந்து கற்பக விநாயகருக்கு நிலைவாசல் தீபம் அப்படிங்கிறத விட நேற்று வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜை வந்து நம்ம செய்வோம் இல்லையா, அதனால வந்து குபேர விளக்கு ஒரு பக்கட்டும், வாசல்ல இருக்கிற கற்பக விநாயகருக்கு ஒரு விளக்கும் வந்து ஏற்றி மஞ்சள் நிற திரி போட்டு நேற்று வந்து விளக்கு ஏற்றினேன் வியாழக்கிழமை அப்படிங்கிறனால. ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, அதனால இந்த திரி வாங்கியிருந்தேன். இந்த திரி தான் போடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. நீங்க எப்பவும் யூஸ் பண்ற பஞ்சு திரி இருந்தாலும் சரி, நூல் திரி இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செய்யுங்க.
நான் நேற்றே நைட்டு ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருந்தேன், எஜமானர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு. இவங்க தான் அந்த கல் பிள்ளையார். இவங்க வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ இதை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துலேயே வந்து எங்கள் அத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க சமயபுரம் கோவிலுக்கு போகும்போது. இதை வந்து 10-15 நாள் நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கலாம். நான் வந்து விளக்கெண்ணெய் தடவிட்டு போட சொன்னாங்க அந்த கடைக்காரர். விளக்கெண்ணெய் நல்லா அந்த சிலையில தடவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வந்து ஊற வச்சோன்னா அந்த கல் இன்னும் கொஞ்சம் வந்து இறுகும் அப்படின்னாங்க. ஸோ அதை வந்து செஞ்சுட்டு நான் ஒரு வாரம் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி நேற்று அப்படிங்கிறனால அவங்கள வந்து வழிபாடு செய்யலாம்னு சொல்லிட்டு நல்ல நாளாக இருக்குன்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டையும் பிள்ளையாருக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு பீடம் மாதிரி வச்சு அதில் வந்து பழைய விநாயகர் என்கிட்ட நிறையவே இருக்காங்க. இருந்தாலும் விநாயகர் தானாக வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த கோல்டன் விநாயகரும் கிஃப்டாக வந்தவர் தான். அதே மாதிரி ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி விநாயகரும் வந்து கிஃப்டாக வந்தவர் தான். வெள்ளருக்கு விநாயகர் நான் திருவண்ணாமலை போகும்போது வாங்கினது. அந்த குட்டி விநாயகர் வந்து லக்கி விநாயகர் நான் கல்யாணம் ஆன புதுசுல வாங்கினது. அந்த விநாயகர் இன்னமும் நான் பத்திரமா வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அந்த பஞ்சமுக விநாயகரும் பிள்ளையார்பட்டி போகும்போது வாங்கினது. கற்பக விநாயகர் வாசல்ல இருக்கிற போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து குலதெய்வம் கோவில் திருவிழா அப்ப வந்து எனக்கு அதை வாங்குன்னு மனசு சொன்னுச்சு, அதனால வாங்கினேன். இந்த பிள்ளையார் வந்து எங்க அத்தை வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த வெள்ளருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவும் நான் வந்து கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி கோயிலில் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுல விட சைஸ்லாம் நிறைய பெருசாகவும் இருக்கு, சின்னதாகவும் இருக்கு. நான் வந்து மீடியம் சைஸா வந்து வாங்கிட்டு வந்து நேற்று நல்லா கம கமன்னு சாம்பிராணி போட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கே வந்து என்னை ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு ஃபீல் கிடைச்சிது. நம்ம வீட்டில் இனிமேல் எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. குலதெய்வத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி எல்லாமே காமிச்சாச்சு. புதுசா விநாயகர் வந்திருக்கனால அவருக்கு ஸ்பெஷலான பால் கொழுக்கட்டை வந்து நேற்று வந்து பண்ணியிருந்தோம். அது யோகிக்கும் என் வீட்டுக்காருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஈவினிங் வந்து அதான் சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலுக்கு வந்து சூடம் சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு நல்லபடியாக நேற்று லக்ஷ்மி குபேர பூஜையும் ரொம்ப நல்லாவே செஞ்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்களால் வந்து அர்ச்சனை சொல்லி ஓம் கங் கணாதிபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணினேன். அப்புறம் யோகி வந்து நானும் சொல்றேம்மா அப்படின்னு சொன்னா, சரி அவனையும் அவன் கையாலையும் வந்து போட சொன்னேன். ஸோ நல்லபடியாக வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையில செய்யறதுக்கு சில்லறை அர்ச்சனை வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 6:30 மணி போலதான் கரெக்டாக இருந்தது. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த அந்தி சாஞ்சி நம்ம வந்து அந்த பூஜை பண்றதுங்கிறது ரொம்பவே நல்லது. பண்ண முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்துலையும் பண்ணலாம். ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு நிறைவா ஒரு சந்தோஷமா இருக்கிற ஒரு நாளா வந்து நேத்து மதியத்துல இருந்தே எனக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நம்ம யூஸ் பண்ற அந்த பொருட்கள் தான் நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். ஒரு சின்ன மல்லிகைப்பூ மொட்டு கூட பார்த்தீங்கன்னா நம்ம மனசை வந்து சந்தோஷப்படுத்தும். சின்ன வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பொம்மை கொடுத்தா எப்படி சந்தோஷப்படுமோ அந்த மாதிரி வந்து நமக்கு பூஜை ரூம்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது அந்த கடவுள் வந்து நல்லா சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு எப்படி தெரியும்னா நம்ம மனசு வந்து சந்தோஷமா இருக்கும்போது அது வந்து நம்ம உணர முடியும். ஸோ நல்லபடியா வந்து லக்ஷ்மி தாயாரையும் கணபதியும் வச்சு நல்லபடியாக நேற்று வந்து பூஜை பண்ணியாச்சு. அப்புறம் யோசிச்சுக்கிட்டே பண்ணேன், நாளைக்கு எப்படி வந்து நம்ம வசந்த பஞ்சமியை வந்து கொண்டாடுறது அப்படின்னு. அதுக்கு வந்து தெரியும், நான் போன தடவை வந்து நான் பண்ணிட்டேன். இந்த வசந்த பஞ்சமிங்கிறது எனக்குமே ஃபர்ஸ்ட் தெரியாது, போன வருஷத்துல தான் எனக்குமே தெரியும். அது வந்து எப்படின்னா, நம்ம பஞ்சமி திதியில வாராகி அம்மனை வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாசத்துக்குரிய பஞ்சமியோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தை மாதத்துல வசந்த பஞ்சமிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மஞ்சள் நிற பூக்களால இந்த பூமியே வந்து ஒரு போர்வை போல அழகா மங்களகரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சரஸ்வதி தாயாருக்கு உகந்தது அப்படின்னு தான் எனக்கு அப்புறம் தான் தெரியும். நான் வந்து வாராகி அம்மனுக்கு உகந்ததுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வசந்த பஞ்சமி தை மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி நம்மளுடைய சரஸ்வதி தாயாருக்கு உகந்தது. கலைவாணிக்கு உரிய இந்த நல்ல நாள்ல நம்ம மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து நல்லபடியா வந்து சூரிய பகவானையும் வந்து வழிபாடு செஞ்சு மஞ்சள் நிற பூவை வந்து கோலத்துக்கு நடுவுல, இன்னைக்கு வந்து மஞ்சள் பொடி அந்த மஞ்சள் நிற கலர்ல தான் வந்து கோலமும் போட்டிருந்தேன். ஸோ அந்த கோலத்துக்கு நடுவுல மஞ்சள் பூ வச்சுட்டு சூரிய பகவானை வந்து வணங்கிட்டு கோலத்துக்கிட்ட மகாலட்சுமி தாயார்ட்டையும் நல்லபடியா காமிச்சிட்டு நான் வந்து என்னுடைய வெள்ளிக்கிழமை காலையில சுக்கரஹோரையில வந்து விளக்கு வந்து ஏத்துனேன். பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எந்திரிச்சேன். ஆனா வந்து சுக்கரஹோரையில தான் வந்து விளக்கெல்லாம் ஏத்துனேன். அதுக்கப்புறம் சரஸ்வதி தாயார், இந்த சரஸ்வதி சிலையும் வந்து நான் வாங்கல. எங்க வீடு கிரகப்பிரவேசத்தப்ப எங்களுக்கு வந்து நாங்க Saraswathi typewriting and computer centre institute வச்சிருக்கனால அந்த பேர்லயே வந்து சரஸ்வதி. எங்க மாமியாரோட மாமியார் பேர் சரஸ்வதி, அதாவது எங்க மாமனாரோட அம்மா பேர் சரஸ்வதிங்கிறனால அந்த பேர் வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு வந்து குடும்ப பெயராகவே இருக்கு. அதனால எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதான் ஒரு அடையாளமா இருக்கனால அந்த சரஸ்வதி சிலையை வந்து எங்களுக்கு வந்து கிஃப்டா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிரகப்பிரவேசத்தப்ப கொடுத்தாங்க. ஸோ அதனால வந்து இவங்க இவ்வளோ பெரிய சிலையை வாங்கும்போது நான் ரொம்ப பயந்தேன். இவங்கள்ட்ட நான் சொல்லிட்டேன், ஏம்மா எனக்கு வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்து பூஜை பண்ண முடியாது, அபிஷேகம் பண்ண முடியாது, ஆனா முக்கியமான நாட்கள்ல கண்டிப்பா நான் பண்ணிடுவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் இவங்களை மனையில உட்கார வச்சு நல்லபடியா வந்து நான் வந்து பூஜை பண்ணேன். எனக்கு எப்பெல்லாம் வந்து சரஸ்வதி தாயாருக்கு பூஜை பண்ணணும்னு தோணுதோ அப்பெல்லாம் பண்ணுவேன். அதுல வந்து அந்த தாயார் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வசந்த பஞ்சமி என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. நான் வந்து உட்காந்துருக்கேன், எனக்கு உரிய நாள்ல நீ இதெல்லாம் பண்ணலன்னா எப்படின்னு சொல்லி அந்த கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருந்தது. அதனால போன வருஷத்துல இருந்து தான் எனக்கு வசந்த பஞ்சமி தெரிஞ்சுது. அதுல இருந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மஞ்சள் பொடியினால வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகமும் மஞ்சள் நிற ஆடை, அதுக்கப்புறம் மஞ்சள் நிற பூக்கள், இதுதான் வந்து நான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்தது. அதே மாதிரி எங்க ஊர்ல வந்து இன்னைக்கு உப்பு கொள்முதல் வந்து போடுவாங்க. தை மாதம் வளர்பிறையில உப்பு வந்து பாத்தீங்கன்னா போடுவாங்க ஒரு கடையில. அது வந்து ரொம்ப பாரம்பரியமா எங்க தாத்தா காலத்துல இருந்தே நாங்க வாங்கிட்டு இருக்கோம். எங்க பாட்டன் போட்டன் காலத்துல இந்த ஊர்ல இருந்தவங்கலாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ வந்து ஒரு சிறப்பா இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மங்களகரமா. அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில மஞ்சள், வெத்தலைப்பாக்கு, பூ, கல்கண்டு, உப்பு எல்லாமே வந்துச்சு. இந்த மஞ்சள் நாள்ல மஞ்சள் திருவிழா அன்னைக்கு வசந்த பஞ்சமியில நான் வந்து நெய்வேத்தியமா மஞ்சள் நிற சாதமா லெமன் சாதம் வந்து பண்ணி வச்சிருந்தேன். ரொம்ப அழகா வந்து இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரஸ்வதி தாயார் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி comment ல சொல்லுங்க. யார் குழந்தைகள்லாம் படிக்கணும், நல்லா வந்து நிலைமைக்கு வரணும், தெளிவான ஞானமும் அறிவும் நமக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஓம் சரஸ்வதி தாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை comment ல வந்து எழுதுங்க. ஓம் சரஸ்வதியை போற்றி அப்படின்னு எழுதுங்க.
ஆயுத பூஜைக்கு தான் வந்து சரஸ்வதி தாயாரை வணங்கணும்னு இல்லை. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனையும் சிறந்த ஒரு ஞானத்தையும் வழங்கக்கூடிய நம்ம சரஸ்வதி தேவியை டெய்லியுமே வந்து வணங்குறது, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்து அந்த மந்திரத்தை சொல்ல வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குழந்தைங்களும் நல்லா வந்து படிப்பாங்க. படிப்பு ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அழியாத செல்வம். அந்த செல்வம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மகாலட்சுமி தாயாரும் கண்டிப்பாக வந்துருவாங்க. அவங்க வந்தாங்கன்னா கல்வியும் செல்வமும் இருக்கும்போது வீரம் நமக்கு தானாவே வரும். யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு முப்பெரும் தேவியரை வந்து வழிபாடு செஞ்ச ஒரு புண்ணியம் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. நேத்துலேருந்து லக்ஷ்மி தாயாரை மாலையில் வேலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில் லக்ஷ்மி தாயாருக்கும் வந்து விளக்கு ஏற்றி, அப்புறம் சரஸ்வதி தாயாருக்கும் விளக்கு ஏற்றிட்டேன். சாயங்காலம் வீரத்தை தரக்கூடிய வாராகி அம்மனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த முப்பெரும் தேவியரோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி உங்க சார்பாக நானும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் வந்து எல்லா செல்வங்களும் நலன்களும் உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். எப்படி இந்த மஞ்சள் நிறம் வந்து தூய்மையையும் தெளிவான சிந்தனையும் வந்து குறிக்குதோ, அதனாலதான் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. வியாழன் குரு அன்னைக்கு நம்ம வந்து மஞ்சள் நிற ஆடை அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ அப்படிப்பட்ட இந்த வியாழன் குரு பகவானால இருக்கக்கூடிய நமக்கு அந்த ஜாதகத்துல ஏதாவது குருனால வந்து ஏதாவது நமக்கு வந்து எதிர்மறையா இருக்கு அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம அந்த அன்னைக்கு மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சு கொண்டக்கடலை மாலை சாற்றி மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு வசந்த பஞ்சமியில சரஸ்வதி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு நல்லபடியா வந்து கோவிலுக்கும் போயிட்டு மகாசக்தி மாரியம்மன்ட்ட போய் வேண்ட போனேன். அவங்களும் மஞ்சள் நிற ஆடையில இருந்தாங்க. நல்லபடியா விளக்கெல்லாம் ஏற்றி சூடம்லாம் காமிச்சு நல்லபடியா நான் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு மன நிறைவையும் ஒரு தெளிவான சிந்தனையும் கொடுத்திருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க, comment பண்ணுங்க, கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.